வணக்கம். பத்தாம் வகுப்பு முடிந்து உங்களுடைய அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங்காக போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இனிதான் உங்களுக்கு மேல்கூரை, சுவர், அப்புறம் மேற்கூரை உங்களுடைய வாழ்க்கையில். அதனால் இந்த பத்தாம் வகுப்பு எக்ஸாம் நல்லா எழுதிருப்பீங்கன்னு நாங்கள் எல்லா ஆசிரியர்களும் நம்புகிறோம். அதே மாதிரி வருங்காலத்தில் உங்களுடைய கல்வியை சிறப்பாக அமையட்டும்னு வாழ்த்துகிறேன். சின்னதாக எனக்கு தெரிந்த எளிமையான ரெண்டு வரிகள் பாடல் தான். சின்ன சிட்டுக்களாய் சிறகடித்து சிரித்திருந்தோம், வண்ண பட்டுக்களாய் வானத்தில் வட்டமிட்டு வாழ்ந்திருந்தோம். பல வீட்டு குழந்தைகளும் பள்ளியிலே வந்திருந்து ஒரு வீட்டு பிள்ளைகளாய் பகுத்துண்டு வாழ்ந்திருந்தோம். கல்வி கற்பதனை களிப்போடு கற்றிருந்தோம். அச்சம் தவிர்த்து அறமோடு வாழ வகுப்பினிலே வரம் வாங்கி வந்திருந்தோம். வந்த நிலை கடந்து சொந்த நிலை அறிந்து பல படிகள் உயர்ந்து என் நிலை போக வேண்டும் என்று ஏற்பாடும் செய்திருந்தோம். வீட்டிற்கும் நாட்டிற்கும் நல்ல பெயர் வாய்த்திடவே உன் வாழ்வில் பல படிகள் உயர்த்திட்டு எல்லா நலமும் வளமும் பெற்றிட வாழ்க வளமுடன் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை மாணவர்கள் அனைவரும் படிக்கணும். யாருமே இதை கடைசியாக நிறுத்திடாதீங்க. எல்லாருக்கும் நம்ம ஹெச்எம் சார் சொன்ன மாதிரி எந்த உதவினாலும் எல் யார்கிட்ட வேணாலும் கூப்பிட்டு கேளுங்க. உங்களுடைய கல்வியை இத்தோடு முடிச்சுக்காதீங்க. மேலும் மேலும் உங்கள் கல்வி சிறக்க மீண்டும் ஒரு வாழ்த்துக்களை கூறி.